வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை அதிர்ச்சி அளிக்கும் விதமாக தொடர்ச்சியாக ஏற்றத்தில் காண்ற வேலையில் வரலாற்று காணாத உச்சத்தில் காணப்படுற வேலை மேற்கொண்டு இன்னும் இது வந்து உயர்றதுக்கான வாய்ப்புகளே அதிகமாக இருக்குது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி நாற்பத்தெட்டு ரூபாய் பத்து பைசாவாக காணப்படுறதில்ல. ஒரு கிலோ ஒரு லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரத்து நூறு ரூபாவாக காணப்படுது. இந்த வாரத்தில் மட்டுமே நம்மளுக்கு என்ன இருக்குன்னா வெள்ளியோட விலையானது மூன்றாயிரத்து நூறு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. உலக சந்தையில் தங்கத்தோட விலை ஒரு புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மூன்றாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது டாலரை கடந்துச்சு. இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் தங்கத்தோட விலை தாறுமாறாக உயர்ந்து கொண்டு வர வேலையில் ஹெச் ஒன் பி விசா இருக்கு இல்லைங்களா, அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மாற்றத்தை அமெரிக்க அதிபர் கொண்டு வந்திருக்காரு. இதுவும் ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை உயர்வுக்கு. இதே வேலை இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் பதினோராயிரத்து முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது அப்படிங்கிற இதுவரை இல்லாத வரலாற்று உச்சத்தில் காணப்படல. எட்டு கிராம் தொண்ணூற்றி ஓராயிரத்தி முப்பத்தி ரெண்டாவும் அரை பவுனோட விலை நாற்பத்தி ஐந்தாயிரத்து ஐநூற்றி பதினாறு ரூபாயாக காணப்படுது. இந்த இருபத்தி நான்கு தங்கத்தோட விலையானது நம்மளுக்கு சவரனுக்கு ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி நாலு ரூபாய் இரண்டே நாட்களில் விலை உயர்ந்து காணப்படுது. இது வந்து ஒரு புதிய வரலாற்று உச்சமாகும். மேற்கொண்டு எந்த அளவுக்கு தான் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்தவரை எட்டு கிராம் தொண்ணூற்றி மூன்றாயிரத்துலேருந்து தொண்ணூறாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. கடந்த வாரத்தை போலவே இந்த வாரத்திலையும் ஏற்றத்தின் வேகம் தாக்கமே அதிகமாக இருக்க வாய்ப்புகள் இருக்கு. இதுவரை பார்த்தீங்கன்னா தங்கம் விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் எதுவும் மிக பெருசாவோ பெருசாவோ எதுவும் உருவாகல. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் பத்தாயிரத்து நானூற்றி முப்பத்தொன்னு அப்படிங்கிற உச்சத்தில் காணப்படுது. எட்டு கிராம் அதிர்ச்சி அளிக்கும் விதமாக ஆல்மோஸ்ட் எண்பத்தி மூன்றாயிரத்தி ஐநூறு தொற்றுச்சுன்னு சொல்லலாம். எண்பத்தி மூன்றாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டாம் அரை பவுனோட விலை நாற்பத்தி ஓராயிரத்தி இரநூத்தி இருபத்தி நான்காக காணப்படல. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு பார்த்தீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அது மட்டும்தான் இப்போ வரைக்கும் நடக்க மாட்டேங்குது. இன்னைக்கு மட்டும் அதாவது கடந்த இரண்டே நாட்கள் ஆயிரத்தி நூற்றி இருபத்தி எட்டு ரூபாய் ஏற்றத்தோடு காணப்படல. இதை மேற்கொண்டு எண்பத்தி ஐந்தாயிரத்துலேருந்து எண்பத்தி ஓராயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்கு.